என் அன்பு தமிழ் சொந்தங்களை யூடியூப் சேனலுக்கு வரவேற்கிறேன். பயிர்க்கடன் வழங்க சொல்லி தமிழ்நாடு அரசு உத்தரவு போட்டிருக்கு. இது யார் யாருக்கெல்லாம் பலன் கிடைக்கும்? ஏன்னா நகைக்கடன் தள்ளுபடிக்காக நம்ம காத்துக்கிட்டு இருக்கிறோம். ஸோ 1 இயர் காத்துக்கிட்டு இருக்கணும், இல்லை இல்லை ஒரு 10 மாதம் காத்துக்கிட்டு இருக்கணும்னு நான் சொல்லிட்டேன். இப்போ பயிர்க்கடன் கொடுக்கறதுக்காக தயாராகிட்டாங்க. யாருக்கெல்லாம் இது வந்து கிடைக்கும், எவ்வளவு கிடைக்கும், எப்போ எங்கே போய் வாங்கணும், என்ன நீங்கள் தயாராக வச்சுக்கணுங்கிறதுக்காக இந்த சூப்பர் வீடியோ போட்டு வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதிய நண்பர்கள் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணி யூடியூப் சேனலுடைய நெருங்கிய சொந்தங்களை அடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் அப்புறம் நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் கிடைக்கும். நண்பர்களே, இப்போ 2026 தேர்தல் ட்ரெண்டிங்க்கு முன்னாடி இன்னொரு 1 இயர் தான் நமக்கு இருக்குது. இந்த 1 இயருக்குள்ளே பயிர்க்கடன் கொடுக்கறதுக்காக தமிழ்நாடு அரசு எப்போவுமே வந்து ஃபைனல் இயர், அதாவது எந்த ஆட்சி வந்தாலும் சரி, 4வது வருஷத்துக்கு அப்புறம் ரொம்ப தீவிரமாக வந்து பயிர்க்கடன் கொடுக்க சொல்லுவாங்க. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, திமுக காரங்களுக்கு முன்னுரிமை கொடுப்பாங்க, அண்ணா திமுக இருந்தாங்க அண்ணா திமுக காரங்களுக்கு முன்னுரிமை கொடுப்பாங்க. இது வழக்கமாக உள்ளது தான். நகைக்கடன் ஒன்றும் பிரச்சனை இல்லை, இருந்தாலும் நிலம் இருக்கணும், உங்களுக்கு பட்டா இருக்கணும், சிட்டா இருக்கணும், நிலம் உங்களுடைய பேரில் இருக்கணும் அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஸோ பயிர்க்கடனுக்கு உங்களுக்கு என்ன இருக்கணும் அப்படின்னா, உங்களுடைய சொந்த நிலம், நிலவரி, விவசாய வரி கட்டின அந்த பில்ல ரசீது, விஏஓ சான்றிதழ், இன்னும் பட்டா, சிட்டா அடங்கல், இதை நாளே கொண்டுட்டு போய் நீங்கள் கூட்டுறவு வங்கிகளில் உங்களுக்கு வந்து அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி நீங்கள் மெம்பர்ஷிப் ஆயிருக்கணும். குறிப்பாக ஞாபகம் வச்சுங்க. ஆயிருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஏக்கருக்கு வந்து கிட்டத்தட்ட வந்து 30,000லேருந்து 80,000 ரூபா வரைக்கும் நகை தள்ளு இது கொடுக்குறாங்க, கடன் கொடுக்குறாங்க. இது பயிர்க்கடன் கொடுக்குறாங்க. இதில் குறுகிய கால பயிர்க்கடன் கொடுக்குறாங்க. இது வந்து நான் சொல்கிறது வந்து கூட்டுறவு பயிர்க்கடன். கூட்டுறவு பயிர்க்கடன் வந்து பொதுத்துறை வங்கிகளில் கிடைக்காது, இது கூட்டுறவு வங்கிகளில் மட்டும்தான் இது கிடைக்கும். அப்படிங்கிறதுனால கூட்டுறவு வங்கிகளில் நீங்கள் போனீங்கன்னா உங்களுக்கான கடனை கொடுத்துருவாங்க. உங்கள் அக்கௌண்ட்டில் வர வச்சுருவாங்க. நீங்கள் செக் போட்டு நீங்கள் எடுத்துக்கணும். இல்லை ஏடிஎம் கார்டு கொடுத்தனா ஏடிஎம் கார்டில் நீங்கள் எடுத்துக்கலாம். இதன் அடிப்படையில் தமிழ்நாடு அரசு வந்து 13/3/2025 பட்ஜெட் கூட்டத்தொடரில் முக்கிய அறிவிப்பு வெளியிட்டிருக்குதுன்னா, நீங்கள் விவசாயிகள் உடனடியாக ஒரு நிமிஷம் கூட தாமதப்படுத்தாமல் நீங்கள் வந்து கூட்டுறவு வங்கிகளில் பயிர்க்கடனை நீங்கள் வாங்கி வாழ்க்கையில் முன்னேறுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது முன்னேற்றங்கன்னாக்கா பயிர்க்கடன் கொடுத்துட்டா உங்களுக்கு தள்ளுபடி கிடைக்கும் 2026 அப்படின்னு சொல்லியிருக்காங்க. குறுகிய கால கடன் வந்து 3000 கோடி பட்ஜெட்டில் ஒதுக்கியிருக்கிறாங்க. கூட்டுறவு பயிர்க்கடன் வந்து 17,500 கோடி ரூபாய் ஒதுக்கி இருக்கிறாங்க தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள். இதன் அடிப்படையில் வந்து நமக்கு வந்து தள்ளுபடி கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது 2026 தேர்தலில். அது மட்டும் இல்லாமல் மானியம் வட்டி வந்து 853 கோடி ரூபாய் ஏற்கனவே தள்ளுபடி பண்ணினதை அதையும் கொடுத்துட்டாங்க கூட்டுறவு வங்கிகளுக்கு. இனிமேல் வந்து உடனடியாக கொடுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் தள்ளுபடி செய்த ஏற்கனவே தள்ளுபடி செஞ்சாங்க இல்லையா, அதில் வந்து அந்த பணம் கொஞ்சம் பெண்டிங் இருந்ததுனால அந்த பணத்தையும் இப்போ கொடுக்க சொல்லியிருக்கிறதுனால உடனடியாக எந்த காரணமும் இல்லாமல் உங்களுக்கு உடனடியாக அந்த கடன்கள் வந்து கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கிறதுனால ஒரு நிமிஷமும் லேட் பண்ணிடாதீங்க மக்களே அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் சொல்ல முடியும். அதனால 2023 2024 கடன் வாங்கியிருந்தாலும் 2025 இப்போ கடன் வாங்கியிருந்தாலும் சரி, 2026 ஃபைனல் டே அந்த எலெக்ஷனில் தேர்தல் அறிவிப்பில் கண்டிப்பாக உங்களுக்கான தள்ளுபடி கிடைக்கும் அப்படிங்கக்கூடிய ஒரு நல்ல நம்பிக்கை எனக்கு வந்துடுச்சு. தமிழ்நாடு அரசும் அதுதான் வந்து ஜியோவை வெளியிட்டிருக்காங்க, இது வெளியிட்டுட்டாங்க. அடுத்து கல்வி கடனும் சுய உதவிக்குழு கடன், அடுத்து நகைக்கடன் தள்ளுபடி, இதுக்கெல்லாம் வந்து அடுத்தடுத்து ஜியோ நமக்கு வர அடிப்படையில் என் டிடி சேனல் சொந்தங்களுக்கு இப்போ உடனடியாக கிடைக்கக்கூடிய பயிர்க்கடனை நீங்கள் வாங்கி வாழ்க்கையில் முன்னேறுங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து ஒரு விழிப்புணர்வு வீடியோ போட்டேன். அது மட்டும் இல்லாமல் குறுகிய கால கடனும் 3000 கோடி கொடுக்குறாங்க. மானியம் வட்டி கண்டிப்பாக உங்களுக்கு மானியம் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நிரந்தர பயிர் கடனாக பார்க்கணும்னாக்கா விவசாய கடனை வச்சு நீங்கள் வந்து நீங்கள் ஒரு வருஷத்துக்குள்ளே, 1.5 வருஷம், 2 வருஷத்துக்குள்ளே வட்டியை நீங்கள் கட்டி நீங்கள் மூட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா தேர்தல் கால தள்ளுபடி கிடைச்சதுன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வட்டியும் அசலும் தள்ளுபடி பண்ணி உங்களுடைய டாக்குமெண்ட்ஸை க்ளோஸ் பண்ணி கொடுத்துருவாங்க அப்படிங்கிற ஒரு அன்பான செய்தியை தான் இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதிய நண்பர்கள் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணி யூடியூப் சேனலுடைய நெருங்கிய சொந்தங்களை எடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் அப்புறம் நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வந்து கிடைக்கும். நண்பர்களை, புதிய சிந்தனையோட மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.